ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது திரிசூலம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எல்லா கோவில்லையும் திரிசூலம் இல்லாமல் எங்கேயுமே இருக்காது. திரிசூலம்ன்றது நம்மளுடைய இந்து மத வழிபாடு படி பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா கோவில்லையும் புனித ஸ்தலத்துலேயும் வழிபாடு தலங்கள்லையும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. திரி அப்படின்னா தமிழில் வந்து பொதுவாக மூன்று அப்படின்னு அர்த்தம். அந்த மூன்று விஷயங்கள் என்னென்ன, இந்த திரிசூலம் வந்ததுக்கான வரலாறு என்ன அப்படின்றத நாங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அரக்கர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தவம் இருந்து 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 கடவுள்கிட்ட வந்து அவங்களுடைய தவத்துடைய வலிமையால் சில வரங்களை வாங்குவாங்க. அந்த மாதிரி வரத்தை வந்து யார் எது கேட்டாலும் உடனே தரதில் சிவபெருமானுக்கு இணையான கடவுள் யாருமே இல்லை அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒத்துப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். அதாவது சிவபெருமான் வந்து அந்த தவம் பண்ணுற அந்த வலிமையும் அவன் இறைவன் மேலே வச்சிருக்க அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஈடுபாடையும் பார்த்துட்டு அவங்க என்ன கேட்டாலும் யோசிக்காமல் ஒரு கட்டத்தில் டக்குன்னு வந்துட்டு வரத்தை கொடுக்கறதுல வந்து அவருக்கு மிஞ்சினவங்க யாருமே இல்லைங்க. ஸோ அப்பேற்பட்ட வரங்களை வந்து நிறைய அசுரர்களுக்கு கொடுக்கும்போது அந்த காலகட்டங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவர்கள் மக்கள் எல்லாருமே ரொம்ப அச்சுறுத்தி துன்புறுத்தும் போது ஏகப்பட்ட வரங்களை வாங்கின ஒரு சில அரக்கர்களுடைய அட்டகாசம் தாங்க முடியாதனால சிவபெருமான்கிட்டே எல்லாரும் போய் மன்றாடி கேட்கும்போது சிவபெருமான் வந்து நான் கொடுத்த வரத்தாலே எப்படி வந்து அவங்கள நான் திருப்பி கொல்ல முடியும், அது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் இதுக்கு வந்து எதனா பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது மூன்று சூலங்கள், அதாவது கிட்டத்தட்ட மூன்று ஆயுதங்கள்னு சொல்லுவோம். பிரம்மன்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஸ்திரம் ஒன்று, நம்ம விஷ்ணுகிட்டேருந்து சுதர்சன சக்கரம், சிவபெருமான்கிட்டேருந்து சூலம் அப்படின்ற ஒரு மூன்று விஷயத்தையும் சேர்த்து ஒன்று இணைச்சி செய்யப்பட்டது தாங்க இந்த திரிசூலம். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். திரிசூலம் வந்ததுக்கான அர்த்தம் இதுதாங்க. இந்த திரிசூலம் மூலியமாக எப்பேற்பட்ட அரக்கர்களையும் அந்த காலகட்டங்களில் அடக்கியிருக்காங்க அப்படின்றது தான் இன்றைக்கி நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களும் இப்போ நான் சொன்ன விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.